Sky Tamil நேயர்களுக்காக இப்பொழுது நாங்கள் காத்தான்குடி கடற்கரையிலிருந்து நேரலையாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக ஏற்கனவே அனர்த்த முகாமைத்துவத்தினால் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதன்படி கிழக்கு மாகாணத்தை நோக்கி தாளமுக்கம் ஒன்று ஊடறுத்து செல்வதாக எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தொடர்ச்சியாக மழை பெய்கின்ற சாத்தியக்கூறு அதிகரித்திருப்பதாகவும் எங்களுக்குரிய முன்னெச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது நாங்கள் காத்தான்குடி கடற்கரையிலிருந்து நேரடியாக இணைந்திருக்கின்றோம். கடலை பொறுத்தமட்டிலே கடும் கொந்தளிப்பாக கடல் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே புயலினுடைய வேகம் நிமிடத்துக்கு நிமிடம் அதிகரித்திருப்பதை எங்களால் உணர முடிகிறது. எனவே இந்த காலப்பகுதியில் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக கடற்தொழிலுக்கு செல்கின்ற மீனவர்களை அந்த கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று பொதுமக்கள் கடற்கரை பகுதிகளுக்கு செல்வதையும் தவிர்த்துக் கொள்வதையும், அதே போன்று சிறுவர்கள் கடற்கரை பகுதிகளுக்கு செல்கின்ற விடயத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பதிவாக தருகின்றோம். அதே நேரத்திலே வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற இடங்களிலே குப்பைகளை கொட்டாமல் பொதுமக்கள் அவர்களுடைய குப்பைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு இந்த பதிவினூடாக தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக காத்தான்குடியை பொறுத்தமட்டில் ஒரு குறைந்த நிலப்பரப்பிலே அதிகளவான மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம் என்றபடியினால் நேற்று தொடக்கம் இன்று வரை தொடர்ச்சியாக பெய்த மழையின் காரணமாக சில வீதிகள் நீரினால் மூழ்கியிருப்பதை எங்களால் அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்திலே இந்த தொடர்ச்சியான மழை காரணத்தினால் அன்றாடம் தொழில் செய்கின்ற தொழிலாளர்கள் தொழில் பாதிக்கப்பட்டிருப்பதையும் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதையும் நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த காலப்பகுதியில் மக்கள் அவதானமாக இருப்பதோடு உங்களுடைய பாதுகாப்பையும் நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த மழை இன்னும் சில நாட்களுக்கு தொடரக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்று இந்த புயலினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறும் இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்திலே பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடனும் விழிப்புணர்வோடும் பாதுகாப்போடும் இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவினூடாக நாங்கள் தெரிவித்துக் கேட்டுக்கொள்கின்றோம். Sky Tamil செய்திகளுக்காக காத்தான்குடியிலிருந்து ஃபஹத் ஜுனைத்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.